Chennai கிறித்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் பிளாஸ்டிக் ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். சென்னை சேத்துப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள சென்னை கிறித்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடத்தினர். பேரணியில் பிளாஸ்டிக் இல்லா பொருட்களை பயன்படுத்துவோம் என்ற முழக்கத்தை ஏற்படுத்திய அவர்கள் பிளாஸ்டிக் பொருட்களின் விளைவுகள் குறித்த பதாகைகளோடு சென்றனர். ஏற்கனவே இப்பள்ளியில் கடந்த ஜூன் 12ஆம் தேதி மாணவர்கள் சார்பில் மரம் நடும் விழா கொண்டாடப்பட்ட நிலையில் தற்போது பிளாஸ்டிக் பயன்பாடு பற்றிய விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டுள்ளது.
வரும் நாட்களில் வந்து எப்படி நம்ம சுற்றுச்சூழலை வந்து தூய்மையாக வைத்துக்கிறது, அதே போல் மரங்கள் நடுறது எப்படி வந்து மக்கள் மத்தியில் வந்து உற்சாகப்படுத்துறது. ஸோ அதனால இந்த சீசனல் சேஞ்சஸை வந்து தடுக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஏற்படுகிற நோய்கள், உதாரணமாக கேன்சர் போன்ற கொடிய நோய் வந்து இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டுனால வர்ற கரும் புகையினால் ஏற்படுற நோய்கள், லங்ஸ் பாதிப்பு, இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து மக்களை வந்து தற்காத்துக்கிடலாம். அதே மாதிரி நமக்கு தேவையான மழை வரணும்னா நிறைய மரம் நட்டு ஆகணும். மரம் நடும்பட்சத்தில் தான் வந்து மழை நமக்கு கிடைக்கும். இப்போ நிறைய மரங்கள் அழிக்கப்படுகிறது, காடுகள் அழிக்கப்படுகிறது. அதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக வேண்டி சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில சார்பாக இந்த கேம்பெயினை வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிளாஸ்டிக் வந்து டீகம்போஸ் ஆகுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. அதனால அந்த பிளாஸ்டிக் வந்து கிரவுண்ட் வாட்டரை பிளாக் பண்ணுது. அது கலந்து போய் பிளாக் பண்ணி இப்போ மழை வந்தா கூட தண்ணி கீழே நிற்க மாட்டேங்குது. அதனால இது தண்ணி பஞ்சம் வரலாம். இப்போ எதிர்காலத்துல தண்ணி பஞ்சம் வரும்போது நம்மளுக்கு அடுத்த வர ஜென்ரேஷனுக்குலாம் தண்ணி குடிக்கவோ இல்லை பயன்படுத்தப்படவோ இருக்காது. ஸோ அதனால இந்த தண்ணியை ஒழுங்கா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் பெங்களூர்ல கூட நிறைய நெகிழி யூஸ் பண்ணி தான் இப்போ வந்து நிறைய தண்ணி பஞ்சாயி ஒரு மாசம் பெங்களூர் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டம் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. அதனால சே நோ டு பிளாஸ்டிக், நெகிழி பொருட்களை பயன்படுத்தாது.